Nagapattinam த்தில் அமைந்துள்ள உச்சமா காளியம்மன் கோவிலின் வைகாசி திருவிழா கடந்த எட்டாம் தேதி பூச்சொரிதல் நிகழ்ச்சியுடன் விமர்சையாக துவங்கியது. ஐந்து நாட்கள் நடைபெறும் வைகாசி திருவிழாவையொட்டி கோவிலில் நூத்தி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் மஞ்சள், குங்குமம் மற்றும் தாலி கயிறு உள்ளிட்ட பொருட்கள் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டன. அதனை பூஜித்த பெண்கள் மந்திரங்கள் ஊதி மனமுருகி அம்பாளை வேண்டிக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய உச்சமா காளியம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் வாழ்வாதாரம் செழித்து தாலி பாக்கியம் நிலைத்து சகல சௌபாக்கியம் வேண்டி ஒரே நேரத்தில் அனைத்து பெண் பக்தர்களும் சுவாமிக்கு தீபாராதனை செய்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றிக் கொண்டனர்.
நமः கைவலதாயினி நமः திரிபுரா நமः திரிகத்வந்தியா நமः திரிமூர்த்தயே நமः ஹிருதயேஸ்வரி நமः திரியக்ஷரத்ரி நமः திவ்யாங்காத்யா நமः சிந்துரதாந்திரா நமः அமலேஸ்வரி நமः ஞானதா நமः ஞானவிக்கிரகா நமः. ஓம் சக்தி பிரம்மா சக்தி வாணி சக்தி ஓம் ஓம் சக்தி பிரம்மா சக்தி வாணி சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சொல்லுங்க சத்தமா. சக்தி.